Welcome to Sj vershini. இங்கே பாருங்கள், கொஞ்சம் அடினியம்ஸ் எல்லாமே பூத்துருக்காங்க. இப்போ இந்த ஒரு பிளான்ட்டில் இது போல் ஒரு பூ பூத்துருக்குங்க. இது பாருங்களேன், கலர் என்னமா இருக்குது. ஒயிட்டு, எல்லோ, அப்புறம் திலகம் போட்ட மாதிரி நல்ல ஒரு டார்க்கு ரெட்டிஷ் பிங்க்கு. அதே பிரான்ச் இதில் இங்கே பக்கத்தில் பாருங்கள், இவங்க எப்படி வந்திருக்காங்கன்னு பாருங்கள். கிரெயின்ஸ் மார்பிள் மாதிரி கிரெயின்ஸ் கிரெயின்ஸ் வந்திருக்கு. இன்னொரு ஒரு பூ எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த சைடில் இப்படி பார்க்கலாமா? இது கிட்ட வச்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ தெரியுதான்னு பாருங்கள். இப்போ தெரியுதுங்களா? இது வந்து பளிச்சுன்னு இருக்குது. இதில் கொஞ்சம் கிரெயின்ஸ் இருக்குது. இந்த சைடில் வந்து திட்டமாக அப்படியே பளிச்சுன்னு இருக்குது. இன்னொரு ஒரு பக்கம் பூவை பார்த்தா பாருங்கள், கிரெயின்ஸு. பேக் சைடெல்லாம் பாருங்கள், அது எப்படி இருக்குது. இந்த இதில் பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கே கீழே ஒரு பூ விழுந்துருது. ஸோ அவங்களுமே இது போல் தான் இருக்கிறாங்க. ஸோ இது போல் நமக்கு சம்டைம்ஸ் இப்படி வருங்க. ஆனால் இது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. இந்த பூவோடுமே இன்னொரு சைடில் பூ இருக்குது, அதோடவே மேட்ச் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்கள், அடுத்து இந்த பூவோடவே வச்சு பார்க்கலாம். நல்லாவே வித்தியாசம் தெரியுது. அடுத்ததான் இன்னொரு ஒரு இதுக்கு பார்க்கலாம். இவங்க பாருங்கள், ஒரு நல்ல ஒரு பிங்க், டார்க்கு பிங்க்கு, அந்த மிஸ் இந்தியா சுவாசிக்கம் பிங்க்கு இருக்கும்ல, பார்க்குறதுக்கு அது போல் இருக்குது. ஆனால் பட் அது இல்லைங்க, இது அந்த மாதிரி இருக்குது பிங்க்கு. இவங்க வந்து நல்ல ஒரு பிளட் ரெட், செங்கப்பொடி கலர் மாதிரி இருக்குது. இதில் இங்கே பாருங்கள், வாவ் சூப்பர். ஒரே இதில் எப்படி மேஜிக் பார்த்தீங்களா? இந்த ரெட்டுக்குமோ, ஆமாம் ஒரே இதுதான். இந்த ரெட்டுக்குமோ ஏரோ பெட்டல் தாங்க. இந்த ரெட்டு எப்படி வந்திருக்கு, இந்த சைடில் எப்படி இருக்குது, இது எப்படி வந்திருக்கு பாருங்களேன், தெரியுதுங்களா? வாவ் சூப்பர், சூப்பராக இருக்குது. அடுத்து இன்னொரு அழகி, இவங்க வந்து ஒரு பர்பிளுங்க, பர்பிள் கலரில் இருக்கிறவங்க. இங்கே பாருங்க, இது வந்து ஒரு 2 டேஸ் ஆகிருக்கும். நம்ம மாடிக்கில் கொண்டு வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டோம்ல, அதுக்கப்புறம் இன்னும் அரேஞ்ச் பண்ணி வைக்கலைங்க. இந்த பாருங்கள், இன்னும் அரேஞ்ச் பண்ணி வைக்கல. ஸோ இன்றைக்கி பூத்துருக்குறாங்க போல். இங்கே பாருங்கள், இவங்க எப்படி இருக்கிறாங்க. அடுத்த மொட்டு நாளைக்கு இவங்க ப்ளூம் ஆவாங்க. இவங்க எப்படி இருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல கலரு. வா, டீப்பாக பார்க்கும்போது, நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. கப்பு மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஒரு பியூட்டி. இவங்க ஒரு ரெட்டு தானுங்க. ரெட்டுலேயே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இவங்க வந்து ஒரு 2 லேயர்ஸ் தானுங்க. இங்கே பாருங்களேன், பார்க்க அப்படி கண்ணை பறிக்க செம்மையாக ரெட்டு, பயங்கரமான ரெட்டுங்க. நேரில் பளிச்சுன்னு இருக்குதுங்க. அதே சமயம் இன்னொரு ரெட்டு பாருங்கள். இவங்க ஏரோ பெட்டலில் வர்றவங்க வெல்வெட்டியாக இருக்குங்க ரெட்டு. அந்த அவுட்டரில் கொஞ்சம் பிளாக் டின்ட்டு, அந்த கிரெயின்ஸ் பாருங்களேன் கொஞ்சம் இப்படி வருது. Wow super. இது என்ன ஃபுல் ப்ளூம் இதாகலை, பார்க்கலாம். வாவ் எப்படி இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருக்குது. இந்த ஒரு ரெட்டுலேயே பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சூப்பராக இருக்குல்ல. இவங்க வந்து நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், பெல்லு போல் இருக்குது தொங்கிட்டு இருக்குதுன்னு சொல்லி தலைகீழ. இங்கே பாருங்களேன், தலைகீழ தொங்கிட்டு இருக்குது இல்லையா? இவங்க தான் பாருங்கள், நல்லா ப்ராடாக பெருசாக இருக்குங்க. நல்லா இருக்கு, வரைஞ்சி பெயிண்ட் பண்ண மாதிரி இருக்குங்க ஒவ்வொரு ஃப்ளாரும். இங்கே பாருங்களேன், இது முன்னாடியே பூத்தது, இது இப்போ பூத்துருக்குறாங்க. கலரே பாருங்கள், கைக்கே கொள்ளலை. இங்கே ஒரு பூ பூத்துருக்காங்க பாருங்கள். இவங்க இன்னுமே ஃபுல் ப்ளூம், இன்றைக்கி தான் கொஞ்சம் கொஞ்சம் விரிகிறாங்க, நாளைக்கு ப்ளூம் ஆகிடுவாங்கங்க. இவங்க இன்றைக்கி தான் ஸ்டார்ட் ஆகிருக்குது விரியறதுக்கு. இவங்க வந்து நேற்றே ப்ளூம் ஆகிருக்குறாங்க, இன்னும் ஃபுல் ப்ளூம் ஆகிட்டாங்க. இவங்க வந்து அதுக்கு முந்தின நாள். வாவ் சூப்பராக இருக்குதுல்ல. இது மூணுத்தையுமே வச்சு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், மூணுமே பிடிச்சி வச்சுருக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். 3 ரோசஸ் அழகாக இருக்குதுல்ல. இன்னொரு பியூட்டிங்க. இப்போ தான் நம்ம ஒரு பிங்க் டார்க் பிங்க்கு பார்த்துருந்தோம்ல, பாருங்கள் இன்னும் கூட ஃபுல் ப்ளூம் வரலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் விரிகிறாங்க. உள்ளுக்குள்ளே பாருங்கள், ரோஸ் மாதிரியே சுருண்டு சுருண்டு இருக்குது. ஐயோ இருங்க, மழை வேற வந்ததுங்களா காலையில், அதனால் ஒட்டிகிட்ருக்குறாங்க. ஸோ இவ்வளோதாங்க, இவ்வளோதான் நம்மளால், இல்லைன்னா அது வந்து இதாகிடுது, அது அவங்களாவே விரியணும். நல்ல மல்டி பெட்டலுங்க, நல்ல ஒரு டார்க்கு பிங்க்கு செமையாக இருக்குது. இவங்க வந்து எல்லோங்க, அப்படியே கொத்து கொத்தாக தான் பூக்குறாங்க. இவங்க வந்து ஒரு க்ரீனிஷ் எல்லோங்க, ஏரோ பெட்டலில் க்ரீனிஷ் எல்லோவாக வர்றாங்க. இங்கே பார்த்தீங்களா, பேக் ஒரு ஒயிட்டும் எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. ஏரோ பெட்டல் அழகாக இருக்குதுல்ல. இந்த க்ரீனிஷ் எல்லோன்றது தெரியுதுங்களா? அப்புறம் அதே இன்னொரு ஒரு எல்லோ பியூட்டி பக்கத்துலேயே. இவங்க வந்து ஒரு நல்ல எல்லோ பெருசாக இருக்குங்க. அந்த ஃப்ளாரை விட இவங்க வந்து கொஞ்சம் ப்ராடாக இருக்கிறாங்க, பெருசாக இருக்காங்க. இவங்களும் ஏரோ பெட்டலில் தான், ஆனால் நல்ல பெருசு ப்ராடாக இருக்கிறாங்கங்க. இந்த எல்லோ ஷேடில் வர்ற எல்லாமே கொஞ்சம் அப்படியே சின்னதாக தான் இருக்கிறாங்க. சின்ன பிளான்ட் ஒரு மாதிரி கொடி போல தான் வருது. இந்த பாருங்கள், இவங்க ரெண்டுத்தையும் ஒட்டா வச்சு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், இந்த ஃப்ளாருக்கு இந்த ஃப்ளாருக்கும் இவங்க பெருசாக இருக்காங்க, இவங்க குட்டியாக இருக்குது. இவங்க வந்து க்ரீனிஷ் எல்லோவாக இருக்கிறாங்க டீப்பாக பார்க்கும்போது. ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ஒரு பர்பிள், இவங்களும் ஒரு பர்பிள் தாங்க. டார்க் கலரு, அவுட்டரில் நல்லா பட்டையாக இருக்கும். இது வந்து பட்டை மார்க்கரில் தீட்டின மாதிரி பிளாக் கலரு. இது உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளார அந்த நந்தியாவட்டை பூ எப்படி சுருண்டு சுருண்டு ஒரு சைடில் இருந்து வருது, பெட்டலுக்குள்ளார பெட்டலுக்குள்ளார அது போல் இருக்கும். அது ஒரு ட்ராயிங் பண்ணி வச்ச மாதிரி இருக்குங்க. இவங்க அந்த ஷேப்பே பாருங்கள், பூவோட ஷேப்பே பாருங்கள், நல்லா அழகாக ஒரு சர்க்கிள் போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்தது இது காடெக்ஸ்லேருந்து வந்தது தான். இது ஒரு பிங்க், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான சிங்கிள் பெட்டல் இது வருது. அப்புறம் இவங்க ஒரு மல்டி பெட்டல் தாங்க, இன்னும் ஃபுல் ப்ளூம் வரல. இவங்க ஒரு ரெட்டு, நல்லா டார்க் ரெட்டுங்க. அப்புறம் இவங்க சிங்கிள் பியூட்டி, இது நல்ல கொத்து கொத்தாவே பூக்கும். இங்கே பாருங்கள், கலரே ஒரு வைப்ரேட் கலர் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இது சீட் க்ரோன் தானுங்க. அப்புறம் இவங்க பாருங்கள், இவங்க ஒரு பியூட்டி பூத்துருக்குறாங்க, நான் கவனிக்கல. ஸோ இவங்க பாருங்கள், இதே போலெல்லாம் இன்னொன்று ஒரு ஷேடு இருக்கும். இது மழை மேலே கொண்டு வந்து வச்சுட்டோன்னா மழை கலரே மாறி போச்சு. இங்கே பாருங்கள், பூத்துருக்குறாங்க. அகெயின் இங்கேயும் இருக்குது பாருங்கள் மொட்டு. அப்புறம் இவங்க ஒரு பியூட்டி, இங்கே பாருங்கள், வாவ், இவங்க சூப்பருங்க. இது ஒரு ரெட்டு, ரெட்டுலேயே நிறைய இருக்குதுங்க வித்தியாசம். ஆனால் ரெட்டு தான் ஓவரால் பார்க்கும்போது ரெட்டாக இருக்கும். ஆனால் ரெட்டுலேயே எத்தனை இது பார்த்துட்ருக்குறோம் பார்த்தீங்களா, எப்படி இருக்குது ரெட்டு. இங்கே பாருங்கள், இன்னொரு ஒரு பிரான்ச் கிளையில் எப்படி இருக்கிறாங்க பாருங்கள். இது செகண்டாக வந்த பூவு, இது ஃபஸ்ட்டு பூத்த பூவு, இது லாஸ்ட்டாக தேர்டாக பூத்தது. அடுத்தடுத்து மொட்டுகள் இருக்கிறாங்க, உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்க. இப்போ இவங்களுமே ரெட்டு தான் பாருங்கள். இப்போ இவங்க வந்து இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு ஒரு சில்வர் கலர் மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு வரும்போது பிளாக்காக வருவாங்க, அப்புறம் நாள் ஆக ஆக கலர் சேஞ்ச் ஆகிட்டு இது ஒரு ஷேப்பு கலரில் வந்துடுறாங்க பாருங்கள். இன்னொரு ஒரு மொட்டு வந்திருக்குது, ஆனால் அது ஃப்யூஸ் ஆகிருக்குது. இங்கே பாருங்களேன், இங்கே எப்படி இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? பிளர்ராக இருக்கா? இது ஃப்யூஸ் ஆகிருக்குது, சரியாகவே வரல. இந்த பாருங்கள், இப்போ பக்கத்துலேயே இருக்கிறாங்க. அடுத்தது. நேம்.